பொதுத்தமிழ்ல பாத்தீங்கன்னா, பொதுத்தமிழ்ல யூனிட் 1ல ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல். இந்த டாபிக்ல இருந்து நமக்கு கொஸ்டின் இருக்கு, கொஸ்டின் ஏரியா இருக்கு. கண்டிப்பா இதுல வினாக்கள் இருக்கும். எப்பவுமே எக்ஸாம்பிள் கேட்கக்கூடிய ஏரியா இருக்கு. இப்ப அந்த ஒருமை பன்மைனா என்னன்னு அதுக்கான பொருள் தெரிஞ்சுக்கலாம். ஒருமை என்பது ஒன்றை குறிக்கும். அதாவது இப்போ ஒரு ரூபாய் அப்படின்னா ஒரு ரூபாய், ஒருவன்னா ஒரு ஆள் தான் குறிக்குது. பன்மைனா ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள், அவர்கள், இவர்கள், அப்படி எல்லாமே பாத்தீங்கன்னா பன்மைன்னு சொல்லுவோம். இதுக்கான விதிமுறையில ஒண்ணு பாருங்க, உயர்திணை எழுவாய். பொதுவா சொல்றேன், எழுவாய் வந்து உயர்திணையா இருந்துச்சுன்னா அதோடைய பயனிலை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதே போல உயர்திணையா முடியும். அதே எழுவாய் அஃறிணையா இருந்துச்சுன்னா இதோடைய பயனிலை பாத்தீங்கன்னா அஃறிணையாக முடியும். உதாரணத்துக்கு முருகன் ஓடினான் அப்படின்னா முருகன் என்பது ஒரு மனிதனை குறிக்கிறது, அது உயர்திணை. அப்ப அந்த பயனிலை எப்படி முடியுது பாத்தீங்கன்னா இந்த ஒரு நபர் குறிக்கிறது. இப்ப முருகன் ஓடியது அப்படின்னா அது தவறு. ஏன்னா இப்ப இந்த உயர்திணையை பாத்தீங்கன்னா முருகன் என்பது ஒரு மனுஷன், அது வந்து உயர்திணை ஆகுது, அதனால மனுஷனா இருக்குனால. ஆனா அஃறிணை யாரும் சொல்லுவோம், உயிரற்ற பொருட்கள் எல்லாமே என்ன சொல்லுவோம், அஃறிணை சொல்லுவோம். உதாரணத்துக்கு உயிரற்ற உயிர் உள்ள பொருட்கள் எல்லாத்தையுமே சொல்லுவோம், அஃறிணை சொல்லுவோம். எல்லாத்தையும் அதை சேர்த்துக்கணும் நம்ம. இப்ப மாடை பாத்தீங்கன்னா எது சேர்ப்போம்? அஃறிணையில தான் சேர்ப்போம். ஒரு மரம் பொருள் எல்லாமே பாத்தீங்கன்னா அஃறிணையில தான் சேர்ப்போம். இப்ப இங்க கவனிங்க, பறவைகள் பறந்தது அப்படின்னா பறவைகள் பறந்தன, மன்னிக்கணும், பறவைகள் பறந்தன அப்படின்னா இந்த அஃறிணை பாத்தீங்கன்னா பறவை என்பது அஃறிணை, பறந்தன என்பது அந்த பறந்தன அப்படின்னு முடியுது. சரிங்களா? இப்ப நமக்கு தெரியும் அர் விகுதி, அல்லன் விகுதி, அல்லல், இது எல்லாமே தெரியும். அவை, இது எல்லாமே நமக்கு தெரியும். சரிங்களா? இது எல்லாமே வந்து ஒரு ஒருமை பன்மை விதியில இது வரும். நம்ம இது கிளாஸ் நடத்தும் போது அடுத்த டாபிக் நான் சொல்றேன். சரிங்களா? இப்ப எழுவாய் ஐம்பால்களுள் எதில் உள்ளதோ அதற்கேற்ற வினைமுற்றையே பயன்படுத்த வேண்டும். இப்ப எழுவாய் வந்து ஐம்பால்கள் எதில் உள்ளதோ அதற்கேற்ற வினைமுற்றையே பயன்படுத்த வேண்டும்னா, இப்ப நம்ம ஐம்பால் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஐம்பால் என்ன? ஆண்பால், பெண்பால், ஒன்றன்பால், பலவின்பால், இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஐம்பால்கள் ஒன்று. சரிங்களா? இப்ப இதுல எது வருதோ அதுதான் வரும். நம்ம எடுத்துக்காட்டு பார்க்கும்போது ரொம்ப எளிதா புரியும். அதுக்கடுத்து பாருங்க, எழுவாய் கல் அல்லது அர் விகுதி. சரிங்களா? கல் அல்லது அர் விகுதி பெற்றிருந்தால் வினைமுற்றிலும் அவ்வாறே பெற்று வருதல் வேண்டும். கல் விகுதினா என்ன? அவர்கள், அவர், அல்லர், அப்படி எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த விகுதி. இப்ப எழுவாய் பாருங்க, அவர்கள் வந்தார்கள், சென்றார்கள். அப்படி என்ன அர்த்தம்? அவர்கள் என்பது எழுவாய், சென்றார்கள் என்பது ஒரு வினை குறிக்கிறது. அவர்கள் வந்தார்கள், சென்றார்கள். அப்படின்னா சென்றார்கள் என்பது அதே கல் விகுதி தான் முடியுது. சரிங்களா? அடுத்து பாருங்க, அர் அப்படின்னு பாருங்க. அர் விகுதி எப்படி வரும் பாத்தீங்கன்னா, அவர் மனிதர், அவர்கள் மனிதர் அல்லர் அப்படின்னா அர் பாருங்க. அர் பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பன்மை விகுதி. நீங்க நல்லா கவனிக்கணும். அர் என்பது நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அவர் வந்து ஒருமைன்னு சொல்லிட்டு ஒருமை கிடையாது. அர் என்பது பன்மை விகுதி. இப்ப அவன் அல்லன் அப்படிதான் வரணும், சரிங்களா? அவன் அல்ல அப்படின்னு வரக்கூடாது, இது தவறு. அல்லர் என்பது பன்மை விகுதி, அல்லன் என்பது ஒருமை, சரிங்களா? இப்ப இதை செய்தது அவர்கள் அல்லர் அப்படின்னு சொன்னா அது பன்மையில தான் முடியும். அல்லன் என்பது பன்மை, அல்லன் என்பதுதான் ஒருமை. அப்ப நீங்க தெரிஞ்சீங்க. அப்ப எப்படி எழுவாயில பன்மையில வருதோ அதே போலதான் அந்த கல்விக்கும் அருமைக்கும் வரும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து பாருங்க, கூறியது கூறல் ஒரே தொடரில் இடம்பெறும். சொன்ன வார்த்தையை மறுபடியும் என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. இது வந்து ஒரு விதிமுறை. நம்ம ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தோம் பாத்தீங்கன்னா, அலகு 1 இருக்குது, அதுக்கப்புறம் அலகு 3 இருக்குது. நான் மென்ஷன் பண்ணாங்க, இப்ப சொல்லிடுறேன், சரிங்களா? இப்ப அதுக்கு அடுத்த விதிமுறையில பாருங்க, தொடரில் காலத்தை உணர்த்தும் குறிப்பு சொற்கள் இருப்பின் அதற்கேற்ற காலத்தில் அமைந்த வினைமுற்றியை எழுத வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? அப்ப குறிப்பு சொற்கள் பாருங்க, அதுக்கான ஒரு உதாரணம் தங்கை மெல்ல நடந்தார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து பாருங்க, வாக்கியத்தில் உயர்திணை அஃறிணை பெயர்கள் கலந்து வந்தால் சிறப்பு கருதின் உயர்திணை பயனிலை கொண்டும், இழிவு கருதின் அஃறிணை பயனிலை கொண்டும் வாக்கியத்தினை முடிக்க வேண்டும் சொல்றாங்க, சரிங்களா? இங்க பயனிலை கொண்டு முடிக்கணும்னு சொல்றாங்க. இப்ப உதாரணம் ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க, தலைவர் தாம் தொண்டர்களுக்கு நன்றி கூறினார். அடுத்தது மூடனும் மாடும் குளத்தில் குளித்தன. தலைவர் வந்து சிறப்பா சொல்றாங்க, மூடனும் மாடும் குளத்தில் குளித்தன அப்படின்னு பாருங்க. அதாவது இந்த மாடும் மூடனும் ரெண்டு பேரும் ஒண்ணுதான், அதாவது அஃறிணை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இழிவா சொல்றாங்க. அதுக்கு அடுத்து பாருங்க, உயர்திணை அஃறிணை பெயர்கள் விரவி வந்தால் விகுதி பற்றி ஒரு திணை வினை கொண்டு முடிக்க வேண்டும் சொல்றாங்க. அதான் என்ன சொல்றாங்கன்னா, உயர்திணையும் அஃறிணையும் கலந்து வந்துச்சுன்னா ஒரு திணை பற்றி தான், அதாவது எது அதிகமா இருக்குதோ அதை பற்றி தான் முடிக்கணும்னு சொல்றாங்க, சரிங்களா? இங்க பாருங்க, எது அதிகமா வருதோ அதை வச்சுதான் என்ன சொல்றாங்க, முடிக்க சொல்றாங்க. ஆற்று வெள்ளத்தில் மக்களும் குடிசைகளும் மாடுகளும் மரங்களும் நாய்களும் அப்படின்னு பண்ணலாம், எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்ப மக்கள் இங்க ஒரு இடத்துல இருக்காங்க, இது எல்லாம் அஃறிணை வரக்கூடிய இந்த மாடுகள் மரங்கள் எல்லாம் வருது, அதாவது அஃறிணை. அப்ப எப்படி முடிச்சிருக்காங்க பாருங்க, சென்றன அப்படின்னு அஃறிணை தான் முடிச்சிருக்காங்க, சரிங்களா? இப்ப நம்ம அடுத்தடுத்து பிழை திருத்தத்தை நம்ம பார்க்கலாம்.